kovai சூலூர் அருகே சாலையோர பேக்கரிக்குள் அதிவேகமாக கார் ஒன்று புகுந்து விபத்துக்குள்ளான சம்பவத்தின் பதை பதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. kovai சூலூர் அடுத்த கலங்கல் பகுதியைச் சேர்ந்த ஜெகதீஸ்வரன். இவர் கனியூர் பகுதியில் நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகிறார். கடந்த 14ஆம் தேதி காலை தனது காரில் கோவையிலிருந்து கலங்கல் பகுதியில் உள்ள தனது வீட்டிற்கு காரில் தனியாக பயணித்துக் கொண்டிருந்த போது சூலூர் அருகே எதிர்பாராத விதமாக கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரத்தில் இருந்த கேக் கடையின் மீது அதிவேகமாக மோதியது. விபத்தில் கடையின் முன்புறத்தில் அமைக்கப்பட்டிருந்த கொட்டகையை உடைத்துக் கொண்டு பாய்ந்த கார் பின்னர் சுவற்றில் மோதி நின்றது. பதற வைக்கும் இந்த விபத்தில் காரில் இருந்த ஏர் பேக்குகள் திறந்ததால் அதிர்ஷ்டவசமாக ஜெகதீஸ்வரன் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். மேலும் காரின் முன்பகுதி சேதமடைந்து அதில் புகை வெளியே வந்ததால் தீப்பிடிக்க கூடுமோ என்ற அச்சத்தில் அங்கிருந்தவர்கள் தண்ணீரை ஊற்றி புகையை அணைத்தனர். விபத்து குறித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த சூலூர் போலீசார் காரை அப்புறப்படுத்தி காயமடைந்த ஜெகதீஸ்வரனை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். நெடுஞ்சாலைகளில் ஏற்படும் கோர விபத்துக்கள் குறித்தான சிசிடிவி காட்சிகளை பார்க்கும்போது வாகன ஓட்டிகள் மிகுந்த கவனத்துடனும் செல்போன் மற்றும் இதர கவன சிதறல்களில் ஈடுபடாமல் அதிவேகமாக வாகனத்தை இயக்காமல் சாலை விதிமுறைகளை கடைபிடித்து வாகனத்தை இயக்க வேண்டும் என்ற அவசியத்தையே உணர்த்துகிறது.